Hi friends, welcome to magic world. Friends, நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது Kerala lottery guessing 29/7/2024 WIN WIN குலுக்கல் நம்பர் 780. ஃப்ரெண்ட்ஸ், 29/7/2024 WIN WIN குலுக்கல் நம்பர் 780ஓட guessing பார்க்குறதுக்கு முன்னாடி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் subscribe பண்ணாமல் இருந்தால் தயவுசெய்து subscribe பண்ணுங்கள், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். ஏன்னா நான் தொடர்ந்து வீடியோ போட்டுன்னுக்கிறேன். நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரணும்னா நீங்கள் subscribe பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ண மட்டும்தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை வந்து சேரும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் சொல்கிறேன், தயவுசெய்து subscribe பண்ணுங்கள், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதே விதமாக ஃப்ரெண்ட்ஸ், நம்ம 29/7/2024 WIN WIN குலுக்கல் நம்பர் 780 guessing பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம 28/7/2024 அக்ஷயா குலுக்கல் நம்பர் 662 guessing எந்த விதமான guessing நம்ம கொடுத்துக்கிறோம், நம்ம போய் இப்போ போய் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம தொடர்ந்து நம்மளுக்கு வந்து 4 நாளாக மிஸ் ஆகுதுன்னு சொன்னோம். ஆனால் நம்மளுக்கு வந்து 28/7/2024 வந்து guessing வந்து அருமையான guessing வந்துக்குது ஃப்ரெண்ட்ஸ் நம்மளுக்கு. அது நான் என்னென்னு உங்களுக்கு சொல்கிறேன், சரிங்களா? அதுக்கடுத்து வந்து நம்ம ஆல் போர்டில் போகலாம். நேற்று நம்ம ஆல் போர்டுக்கு எந்த விதமான நம்பர் சொல்லியிருக்கோம், ஆல் போர்டில் நம்மளுக்கு எந்த விதமான நம்பரு பாஸ் ஆகிடுச்சு நம்ம சொல்கிறோம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது முழுசாகவே ஃபார்வர்ட் நம்பர் ட்ரிக் நம்பர் வச்சு நம்ம எல்லாமே பண்ணோம். அது நான் ஆல்ரெடி நேற்றே வீடியோ சொல்லியிருக்கேன், சரிங்களா? ஃபார்வர்ட் நம்பர் ட்ரிக் நம்பர் வச்சு நம்ம எல்லாம் பண்ணுறோம். நமக்கு ஆல் போர்டு வந்து நான் வந்து 3 8 4 சொல்லியிருக்கேன், சரிங்களா? ஆனால் நம்மளுக்கு வந்து 3 8 அப்படியே பாஸ் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுக்கு அடித்த நம்பர் வந்து 368. ஆல் போர்டில் 2 நம்பர் நம்மளுக்கு அப்படியே பாஸ் ஆயிடுச்சு, சரிங்களா? அதுக்கடுத்து 3 டிஜிட்டலில் கூட நம்மளுக்கு ஜஸ்ட்டில் தான் மிஸ் ஆயிடுச்சு. நம்ம பாக்ஸ் நம்பர் சொல்லியிருக்கிறோம், பெஸ்ட் நம்பர் சொல்லியிருக்கிறோம், சரிங்களா? அது நமக்கு எந்த விதமான வந்துக்குது நம்ம இப்போ போய் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கடுத்து வந்து ஏபிபிசிஎஸ்சியில் நேற்று நம்ம எந்த விதமான guessing கொடுத்துக்கிறோன்னு பார்க்கலாம். ஏபிபிசிஎஸ்சி பொறுத்த வரைக்கும் இங்கே பாருங்கள், நான் ஆல்ரெடி 3 8 ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கேன். இங்கே பி போர்டில் தான் நம்மளுக்கு எல்லாம் உக்காந்துச்சு நேற்று நம்ம கொடுக்குற guessing. இங்கே பாருங்கள், 3 வந்து ஏ போர்டுக்கு சேஞ்ச் ஆயிடுச்சு, 8 வந்து சி போர்டுக்கு சேஞ்ச் ஆயிடுச்சு, சரிங்களா? 3 வந்து ஏ போர்டுக்கு சேஞ்ச் ஆயிடுச்சு, 8 வந்து சி போர்டுக்கு சேஞ்ச் ஆயிடுச்சு. நம்ம வந்து நேற்று guessing 6 கொடுக்கல, அதான் நம்ம பண்ண தப்பே அதான். ஏன்னா நமக்கு 6 1 மணி லைட்டாக தான் இருந்தது, ஆனால் அவ்வளோ ஸ்ட்ராங்காக நமக்கு வரல, சரிங்களா?
அதனால தான் இதை வச்சு யாரும் வருத்தப்பட வேணாம். அதுக்கடுத்து வந்து 3 டிஜிட்டலுக்குள்ளே போனேன். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், 3 டிஜிட்டலில் நான் நேற்றே உங்களுக்கு சொல்லியிருக்கேன், 3 8 ஸ்ட்ராங்காக வருது அப்படின்னு சொல்லியிருக்கேன் ஆல்ரெடி. இங்கே பாருங்கள், 483. சரிங்களா? நான் 8 3 அப்படியே கொடுத்துருக்கேன், 3 ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கேன் பாருங்கள். 943, 337, 593, 3 எல்லாமே கூட ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கேன். அதே மாதிரி 8 கூட ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கேன் பாருங்கள். 384. சரிங்களா? 384 நான் ஸ்ட்ராங்காக தான் கொடுத்துருக்குறோம். ஏன்னா நம்மளுக்கு ஜஸ்ட்டில் தான் இதாகிடுச்சு. அதுக்கடுத்தது வந்து பாக்ஸ் நம்பர் 3 டிஜிட்டலில் பெஸ்ட் நம்பர் பாக்ஸ் நம்பர் என்ன கொடுத்துக்குறோம். சரிங்களா? இப்போ அதை போய் பார்க்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் நேற்று ஆல்ரெடி நேற்றே உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஃபஸ்ட்டு பாக்ஸே அதுதான். 483 பாக்ஸ் போட சொல்லுங்க நான் சொல்லியிருக்கேன் ஆல்ரெடி நேற்று. சரிங்களா? இங்கே பாருங்கள், நம்மளுக்கு அடுத்தது வந்து 368. நம்மளுக்கு வந்து ஜஸ்ட்டாக தான் மிஸ் ஆயிடுச்சு. நாங்கள் வந்து எப்படி சொல்லணும்னா 683 பாக்ஸ் போட்டு சொல்லி போட்டுருந்தோம்னா வின்னிங் வந்திருக்கும். சரிங்களா? நம்மளுக்கு இங்கே 4 தான் நான் எதிர்பார்த்தேன். அதனால தான் நான் உங்களுக்கு இன்னொரு பாக்ஸில் கூட நான் சொல்லியிருக்கேன். சரிங்களா? ஆனால் நான் வந்து அது வந்து நம்மளுக்கு 6ஆக போயிடுச்சு. சரிங்களா? நமக்கு ஜஸ்ட்டில் தான் மிஸ் ஆயிடுச்சு. யாரும் வருத்தப்பட வேணாம். சரிங்களா? தயவுசெஞ்சு சொல்கிறேன், யாரும் வருத்தப்பட வேணாம். ஜஸ்ட்டில் தான் மிஸ் ஆயிடுச்சு. நம்ம confirm ஆக திரும்ப வின்னிங் வாங்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி உங்கள் support இருந்தால் எல்லாமே பண்ணலாம். அதுக்கடுத்து வந்து ஏபிபிசிஎஸ்சியில் நேற்று எந்த விதமான guessing கொடுத்துக்கிறோன்னு பார்க்கலாம். சாரி ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ லென்த்தாக போயின்னுக்குது. ஏபிபிசிஎஸ்சி பொறுத்த வரைக்கும் இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நேற்றே நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அது வந்து 3 டார்கெட் வச்சு தான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன் எல்லாமே கூட. அதனால தான் பாருங்கள் 38. நான் பெஸ்ட் நம்பராக கொடுத்தது வந்து 83 கொடுத்துருக்கேன். அது அப்படியே வந்துச்சு. ஆனால் அது 38 வரணும். நம்ம வந்து 83ஆக கொடுத்துக்கிறோம். ரிவர்ஸ் ஆயிடுச்சு, வேறு எதுவும் கிடையாது. சரிங்களா? நம்மளுக்கு வந்து 83 அப்படியே பாஸ் ஆயிடுச்சு, மாறிச்சு, திருப்பி வந்துச்சு. சரிங்களா? அதுக்கு அப்படி பாருங்கள், 93 கொடுத்துருக்கேன், 31 கொடுத்துருக்கேன். 3 வந்து எனக்கு ஸ்ட்ராங்காக நேற்று ஃபுல்லாகவே 3 ஸ்ட்ராங்காக தெரிஞ்சிச்சு. அதனால தான் நான் நேற்றே சொல்லியிருக்கேன் உங்கள்கிட்ட. பெஸ்ட் நம்பரில் சொல்லியிருக்கேன், ஆல் போர்டில் சொல்லியிருக்கேன். சரிங்களா? 3 டிஜிட்டலில் கூட சொல்லியிருக்கேன், இப்போ ஏபிபிசிஎஸ்சில் கூட நேற்று சொல்லியிருக்கேன். சரிங்களா? அதனால தான் சொல்கிறேன், நம்ம பவர் நம்பர் வச்சு நம்ம எல்லாம் பண்ணுறதுனால தான் நமக்கு வின்னிங் வருது. சரிங்களா? அதனால தான் யாரும் எல்லாரும் support பண்ணுங்கள். அதான் சொல்ல விளம்பரம் வேறு எதுவும் கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போது நம்ம பார்க்க போகிறது 29/7/2024 WIN WIN குலுக்கல் நம்பர் 780ஓட guessing தான் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? அது வந்து WIN WIN 780 all board பொறுத்த வரைக்கும் இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது முழுக்கவே பவர் நம்பர் ட்ரிக் நம்பர் வச்சு தான் நம்ம எல்லாமே பண்ணுறோம். பவர் நம்பர் வச்சு தான் நம்ம எல்லாமே பண்ணுறோம். சரிங்களா? அதனால தான் சொல்கிறேன், யாராவது ஸ்கிப் பண்ணாதீங்க. ஸ்கிப் பண்ணால் யாருக்குமே புரியாது. தயவு செஞ்சு யாருமே ஸ்கிப் பண்ணாதீங்க. சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கடுத்து வந்து நாளைக்கு வர ஆல் போர்டில் வந்து 1 6 9 support நம்பர் வந்தால் 3 வரலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா எல்லாமே நம்மளுக்கு டார்கெட் வந்து நம்மளுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது நாளைக்கு. ஏன்னா கணிப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக காட்டுது. அதனால தான் இந்த 1 6 9 சூஸ் எடுத்துக்கிறோம். சரிங்களா? பவர் நம்பர்லாம் நாளைக்கு வரப்போகிற ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 1 6 9. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், support number இருந்தால் 3 வரலாம். அதுக்கடுத்து வந்து A board B board C board பொறுத்த வரைக்கும் A board B board C board பொறுத்த வரைக்கும் இங்கே பாருங்கள் friends, A board B board C board பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் 8 6 0 1, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 9 1 2 6, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 3 6 7 0. ஃப்ரெண்ட்ஸ், இது ஃபுல்லாகவே பவர் நம்பர் ட்ரிக் நம்பர் எடுத்து நம்ம எல்லாம் பண்ணுறோம். இதில் வந்து 90% நம்மளுக்கு ஒரு நம்பர் என்னென்னா ஏ போர்டு பொறுத்த வரைக்கும் 8 1 6, பி போர்டு பொறுத்த வரைக்கும் 1 6 2, சி போர்டு பொறுத்த வரைக்கும் 3 0 7 வர்றதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதனால சொல்ல விரும்புகிறேன், எல்லாருமே கவனமாக இருங்க. அதுக்கடுத்து வந்து எல்லோரும் support பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் காமெண்ட் தான் எனக்கு ரொம்ப முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் சொல்கிறேன், காமெண்ட் கொடுங்க. ஏன்னா உங்கள் கணிப்பில் என்ன வருதுன்னு காமெண்ட்டில் கொடுங்க. அது பாஸ் ஆச்சுட்டு confirm ஆக உங்கள் பேரோடு சொல்கிறேன்னு சொல்லியிருக்கேன். ஆனால் இன்றைக்கி காமெண்ட் கொடுத்துருக்காங்க, ஆனால் உங்களுக்கு எந்த விதமான பாஸ் ஆகலை. அதனால அவங்க பேர் நான் சொல்லலை. சரிங்களா? தயவுசெய்து சொல்கிறேன், எல்லோரும் support பண்ணுங்கள். support பண்ண மட்டும்தான் முன்னாடி போக முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அது அர்த்தம் வந்து த்ரீ டிஜிட்டலில் நம்ம எந்த விதமான நம்பர் வருது அந்த நாளைக்கு பார்க்கலாம். த்ரீ டிஜிட்டல் பொறுத்த வரைக்கும் இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், த்ரீ டிஜிட்டல் எப்பவுமே கூட நான் எப்பவுமே உங்களுக்கு 12 நம்பர் தான் கொடுக்குறது, உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தான். இந்த 12 நம்பருமே பவர் நம்பர் ட்ரிக் நம்பர் வச்சு தான் நம்ம எல்லாமே பண்ணுறோம். சரிங்களா? இந்த 12 நம்பர் என்னென்னு பார்க்கலாம். 12 நம்பரில் 813, 808, 691, 686, 035, 020, 995, 144, 773, 922, 117, 366. ஃப்ரெண்ட்ஸ், இந்த 12 நம்பருமே நம்மளுக்கு வந்து பவர் நம்பர் ட்ரிக் நம்பர் வச்சு தான் நான் எல்லாமே 12 நம்பர் எடுக்கிறேன். சரிங்களா? மொத்தம் வந்து 30 நம்பர் கிட்ட வரும் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுக்கு அவங்க நம்பர் தேவை கிடையாது. அதில் நம்ம பெஸ்ட் நம்பர் கணிப்பு அதிகமாக வர நம்பர் வந்து நம்ம இந்த 12 நம்பர் மட்டும்தான். இந்த 12 நம்பரில் 6 நம்பர் நம்ம வந்து பெஸ்ட் நம்பராக எடுக்கிறோம். சரிங்களா? அந்த 6 நம்பரில் 2 பாக்ஸாக கொடுக்குறோம். அது தெரிஞ்ச விஷயம் தான். சரிங்களா? அதான் சொல்ல விரும்புகிறேன். தயவு செஞ்சு எல்லோரும் support பண்ணுங்கள். அதுக்கடுத்து வந்து நம்ம இந்த 12 நம்பரில் 6 நம்பர் பெஸ்ட் நம்பர் என்னன்னு இப்போ போய் பார்க்கலாம். இந்த 12 நம்பரில் 6 நம்பர் பெஸ்ட் நம்பர் பொறுத்தவரைக்கும் இந்த 6 நம்பருமே பெஸ்ட் நம்பர் தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த 6 நம்பருமே பெஸ்ட் நம்பர் தான். சரிங்களா? இந்த 6 நம்பருமே பவர் நம்பர் டிக் நம்பர் வச்சு தான் நம்ம எல்லாமே பண்ணுறோம். அதான் சொல்கிறேன். சரிங்களா? இந்த 6 நம்பரில் பெஸ்ட் நம்பர் வந்து பாக்ஸ் நம்பர் வந்து 2 நம்பர் தான் கொடுக்குறோம். அந்த 2 பாக்ஸ் என்னன்னு பார்க்கலாம். அந்த 2 பாக்ஸ் என்னன்னு பார்க்கலாம். இந்த 6 நம்பர் பெஸ்ட் நம்பரை பொறுத்த வரைக்கும் 0 20, 0 35, 144, 773, 691, 922. இந்த 6 நம்பருமே பவர் நம்பர் ட்ரிக் நம்பர் வச்சு தான் நம்ம எடுக்கிறோம். சரிங்களா? மொத்தம் 12 நம்பரில் 6 நம்பர் பெஸ்ட் நம்பர்னால் இது மட்டும்தான். நீங்கள் கேட்கலாம், பெஸ்ட் நம்பரில் 12 நம்பரில் 6 நம்பர் கொடுக்குறீங்க, மீதி நம்பர் வராதான்னு கேட்கலாம். நான் என்ன சொல்கிறேன்னா, மொத்தமாக வந்து நம்மளுக்கு வந்து எல்லாமே நம்பர் நல்ல நம்பர் தான் ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு வந்து கணிப்பில் அதிகமாக ஒரு நம்பர் பெஸ்ட் நம்பரில் 12 நம்பர் எடுக்கிறோம். அதில் பெஸ்ட் நம்பர் பாக்ஸ் போட ட்ரை. இப்போ நம்ம ஒரு நம்பர் 2 நம்பர் இருந்தால் பாக்ஸில் மிஸ் பண்ணாமல் போடலாம். சரிங்களா? அதனால தான் நான் வந்து பாக்ஸ் நம்பராக உங்களுக்கு கொடுக்க வேண்டியது கொடுக்குறேன். சரிங்களா? இது இந்த 6 நம்பரில் 2 நம்பர் பாக்ஸ் நம்பர் என்னென்னு பார்க்கலாம். 0 20, 0 35, 144, 773, 691, 922. இதில் நம்மளுக்கு வந்து பாக்ஸ் நம்பர் பொறுத்த வரைக்கும் இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த 0 20, 691 ரெண்டுமே கூட நம்மளுக்கு வந்து கணிப்பில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? அதனால சொல்கிறேன், தயவு செஞ்சு பாக்ஸ் போட ட்ரை பண்ணுங்க. ஏன்னா இப்போ வரைக்கும் நம்ம வின் ஆகிற நம்பர் எல்லாமே கூட பெஸ்ட் நம்பரில் தான். அது 6 to 6 best நம்பரில் நம்ம பாக்ஸ் கொடுத்த நம்பரில் தான் நம்ம வின்னிங்கே வாங்கிறோம். 5 வின்னிங்கும் கூட. சரிங்களா? அதுக்குன்னு சொல்லிட்டு மீதி நம்பர் எல்லாம் நல்ல நம்பர் கிடையாது, சரி நல்ல நம்பர் இல்லைன்னு சொல்ல முடியாது. சரிங்களா? எல்லாமே வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? 100% வந்து 30% இது 30% அது சான்சஸ் இருந்தால் 70% இது சான்சஸ் இருக்கும். சரிங்களா? அதனால தான் நம்ம வந்து 30-70 சான்ஸு இது நம்மளுக்கு சான்சஸ். சரிங்களா? அதனால தான் சொல்ல விரும்புகிறேன். தயவு செஞ்சு எல்லோரும் support பண்ணுங்கள். அதே விதமாக பாக்ஸ் போட ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா பாக்ஸ் போட்டால் மட்டும்தான் நம்மளுக்கு வின்னிங் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஏன்னா ஒரு நம்பர் ரெண்டு நம்பர்லாம் இருக்கும்போது நம்ம பாக்ஸ் போடுறது பெட்ரு. சரிங்களா? அதுக்கடுத்து வந்து ஏபிபிசிஎஸ்சி பார்க்கலாம். ஏபிபிசிஎஸ்சி பொறுத்த வரைக்கும் இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏபிபிசிஎஸ்சி பொறுத்த வரைக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இன்னொன்று என்னென்னா, நாளைக்கு 83 திருப்பி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, ரிப்பீட் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நான் 83 கொடுத்துருக்கேன். சரிங்களா? அதுக்கு அடுத்தது வந்து 83, 88, 17, 36, 95, 14, 02, 73. எனக்கு வந்து இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஏபிபிசிஎஸ்சில் நான் இப்படி கொடுத்துருக்கேன். சரிங்களா? நாளைக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது வந்து நம்மளுக்கு வந்து 30% வாய்ப்பு இருக்குது நாளைக்கு வர்றதுக்கு திருப்பி. அதனால தான் நான் வந்து ஏபிபிசிஎஸ்சியில் 83, 36 கொடுத்துருக்கேன். சரிங்களா? அதுக்கடுத்து வந்து நம்ம கணிப்பில் கூட அது வருது கொஞ்சம். கணிப்பில் வந்து 40% நம்மளுக்கு கணிப்பு காட்டுது. அதனால தான் நம்ம 40% வருதுல தான் நம்ம ஏபிபிசிஎஸ்சியில் கொடுத்துருக்கேன். சரிங்களா? அது அந்த ஏபிபிசிஎஸ்சி 8 நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த 8 நம்பர் பார்க்கலாம். 83, 88, 17, 36, 95, 14, 02, 73. இதில் பெஸ்ட் நம்பர் பொறுத்த வரைக்கும் இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பெஸ்ட் நம்பர் பொறுத்த வரைக்கும் நம்ம 3 டார்கெட் வச்சுருக்கிறோம். அந்த 3 டார்கெட் நம்பர் என்னென்னா இங்கே பாருங்கள், 95, 14, 73. இந்த மூணுமே பெஸ்ட் நம்பர் தான். சரிங்களா? யார் எல்லாமே ட்ரை பண்ணுங்கள். நான் என்ன சொல்கிறேன்னா, எல்லோரும் support பண்ணுங்கள். தயவு செஞ்சு காமெண்ட் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் காமெண்ட் தான் எனக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா நான் எந்த வீடு எந்த அளவுக்கு ரீச் ஆகுதுன்னா உங்கள் காமெண்ட் மூலியமாக தான் நான் தெரிஞ்சுக்கிறேன். அதனால சொல்கிறேன். அதே மாதிரி உங்கள் கணிப்பு என்ன மேட்ச் ஆகுதா, உங்கள் கணிப்பு எங்கள் கணிப்பு மேட்ச் ஆகுதா ஆனால் எனக்கு தெரியணும். அதனால தான் கேட்குறேன். தயவு செஞ்சு support பண்ணுங்கள், காமெண்ட் கொடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.